போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் குறித்து முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் இன்று ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆலோசனையில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால், சென்னை, ஆவடி, தாம்பரம் உள்ளிட்ட ஆணையர்களும் பங்கேற்றுள்ளனர். போதைப் பொருள் ஒழிப்புக்கு எதிராக என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பது குறித்து அறிவிப்புகளோ பத்திரிகை செய்தியோ வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் இதனால் நிறைய குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. அண்மையில் மதுரையில் பைக் ஓட்டி வந்த அப்பாவி ஒருவர் கஞ்சா போதை கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். இதுபோல் தமிழகத்தில் அடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்து வருகின்றன. நேற்று கூட சென்னை துரைப்பாக்கத்தில் வாகன தணிக்கையில் போலீசார் ஈடுபட்டிருந்த போது நங்கநல்லூரை சேர்ந்த ஐடி ஊழியரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவரிடம் 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான 6 கிலோ கஞ்சா இருந்தது தெரியவந்தது. அவற்றை பறிமுதல் செய்து அந்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். மற்றொரு சம்பவத்தில் திருவல்லிக்கேணி மதுவிலக்கு அமலாக்க நுண்ணறிவு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த 21 வயது திலீப்குமார் யாதவ் என்பவர் சென்ட்ரலில் ரயிலில் வந்தபோது அவரிடமிருந்து 6 கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர்.